ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான, உண்மையிலேயே தரமான ஒரு promo வந்திருக்கு. அதாவது இதுக்கு முன்னாடி வந்த 3 ப்ரொமோலையும் மொக்கையாக தான் வந்துச்சு. பட் இப்போ தான் வந்துட்டு எனக்கு ரொம்ப மனநிறைவான ஒரு promo. நம்ம மனசில் இருந்த ஒரு விஷயத்தை இங்கே கமலஹாசன் எடுத்து வைக்கிறார். பட் இதுக்கு ரிசல்ட் என்ன போகும் அப்படின்றது நம்ம எபிசோட் பார்க்கும்போது தான் தெரியும். பட் ஏதோ ஒரு விஷயம் நடந்துருச்சு, சரிங்களா? நம்ம நினச்ச விஷயங்கள் இங்கே கேட்கப்பட்டது. என்னென்னா அந்த கார்டை வச்சு இவங்க ஃபோர்ஜரி பண்ணாங்கன்ற விஷயங்கள் பயங்கரமான பிரளயத்தை ஏற்படுத்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம vijay varma Nixon கிட்ட லாஸ்ட்டாக வந்துட்டு லெஃப்ட் அப்படின்னு சொல்லியிருப்பார். கார்டை ஷஃபிள் பண்ணாமல் வச்சிருப்பார். இவரும் வந்துட்டு அப்போ கீழே குனிஞ்சு பார்த்து குனிஞ்சு பார்த்து அந்த மார்க்கிங்கை வச்சு அந்த கார்டில் எடுத்திருப்பார். அதுக்கப்புறம் கார்டை வந்து கடைசியாக வந்துட்டு ஒரு மாதிரி மடிச்சு கிடிச்சு பண்ணியிருப்பார். ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு நம்ம கமலஹாசன் பார்த்தாரா இல்லை கமலஹாசன் அவர்கள்கிட்ட போடப்பட்டதா என்ன விஷயங்கள் தெரியல. பட் இங்கே வந்துட்டு வெறித்தனமாக கேட்குறாரு கொஷின். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அர்ச்சனாவை தான் விசாரிக்கிறாப்புல. அர்ச்சனா சொல்லிடுறாங்க, சார் அந்த கார்டில் எக்ஸ் ஷேப்பில் மார்க் வச்சுட்டாங்க சார் அப்படின்போது கமலஹாசன் அவர்கள் என்ன கேட்குறாருன்னா, ஒரு வேளை அப்போ அந்த மார்க் இருந்திருந்தா அந்த மார்க்கை யார் பண்ணியிருப்பாங்க நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டு, சரி bigboss ஒரு வார்த்தை கேட்டுடலாமா அப்படின்னும் போது அர்ச்சனா வந்துட்டு எக்ஸைட் ஆகிறாங்க. ஓ அப்போ பண்ணியிருக்காங்களா உண்மையேவே சார் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் இல்லை இல்லை நான் உங்களை கேட்குறேன், உங்களுக்காக அந்த சந்தேகத்தை நான் bigboss வர கொண்டு போகிறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னும் போது இந்த பக்கம் நிக்சனை காமிக்கிறாங்க. Nixon மூஞ்சி, ஓ கையா மாட்டிக்கிட்டோம்டா, இனி வந்து நம்மளை கிழிச்சு தள்ள போகிறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்குறாப்புல. இன்னொரு பக்கம் vijay varma ஐயோ என்ன ஆக போகுது தெரியலையே அப்படின்ற மாதிரி பார்க்குறாப்புல. அதுக்கப்புறம் அர்ச்சனா கேட்குறாரு, அப்போது யாரோ பண்ணியிருப்பாங்க நீங்கள் நம்புறீங்களே அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு நிக்சனை கேட்குறாரு, நீங்கள் கார்டை ஏதாவது மடித்து கிடிச்சு பண்ணீங்களா, அதெல்லாம் எதுவும் பண்ணலையே அப்படின்னு அப்படியே ஒரு மாதிரி கேட்குறாரு நக்கலா. நம்ம Nixon அப்படியே முழிக்கிற என்னத்தை சொல்கிறது தெரியலையே, எது சொன்னாலும் மாட்டிப்போம் போல இருக்கேன்ற மாதிரி. அதுக்கப்புறம் vijay varma வை கலாய்க்கிறார், நீங்கள் ஜெயிச்சதுக்கு காரணம் நான் தான் ஒரு இடத்துல சொன்னீங்களா, இது பார்க்குறவங்களுக்கு பல சந்தேகத்தை வந்து ஏற்படுத்துது, என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிக்சனை பார்த்து கேட்குறாப்புல. அதோட அந்த promo முடிக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வாரம், அதாவது இன்னையோட எபிசோட் செம மாதம் இருக்க போது இந்த ஒரு விஷயத்துக்காக அப்புறமா தோணுது. பட் தோணலை அப்படின்னு தான் என்னோட கருத்து. சரி நீங்கள் சொல்லுங்கள், உண்மையிலேயே இந்த விஷயங்கள்லாம் பரபரப்பாக இங்கே எப்படி போகுதோ அதே மாதிரி தான் எபிசோடும் போகும்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.